Tiruvannamalai Chennai bypass road Gandhi Nagar ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் 30க்கு 30 அளவு உள்ள யூஸ்டு ஹோம் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேற்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு, வெஸ்ட் ஃபேஸிங்கு. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சைடில் வந்து பூச்செடி கொடுத்து என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி கேட்டு, சேஃப்டி கேட் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் வந்து போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட்டும், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Parking டைல்ஸ் வந்து ஃப்ளோரிங்கில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி முடித்து 2 வருஷம் ஆகுதுங்க. வாசக்கால் கதவுக்கு முன்னாடி கிரைனைட்டில் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தெரியுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட போர்வெல் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரைனைட்டில் தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்டில் கைப்பிடி கொடுத்துருக்காங்க படிக்கட்டில். லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்து அது பக்கத்துலேயே வந்து ஒரு டைனிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்தனம் இருக்காங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்பேஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்க முடியும். ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து வெட்டிஃபைட் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட என்ட்ரன்ஸில் வந்து ப்ளைவுட் ஒர்க்கில் பார்ட்டிஷன் பண்ணி டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுட் கவுண்டர் டாப் வந்து இருக்குங்க. கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து ஸ்பேஸ் இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கோசரம் வந்து லாஃப்ட் கபோர்டு, கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேபினெட் ஃபெசிலிட்டியோட ப்ளைவுட் ஒர்க்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க. அந்த ரூம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அந்த ரூம் வந்து பார்க்க முடியாது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜன்னல் தாங்க வச்சுருக்காங்க. சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பட்ஜெட்டு எல்லாமே இருக்குங்க. நெகோஷியபிள் தான். வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் வந்து பூட்டி வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம் மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க. மேலே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டெரஸ் தான். இந்த சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி ஒரு கதவு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்பர் கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. குடியிருப்புக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.